ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பரங்கிக்காய் மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தக்காளி இல்லாமல் இந்த குழம்ப நம்ம சூப்பராக செய்யலாங்க. இந்த குழம்பு காலையில் டிஃபனுக்கும் வச்சுக்கலாம், மத்தியானம் சூடான சாதத்துக்கும் வச்சுக்கலாம். இட்லி தோசைக்கெலாம் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூட இதை வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் காலையில் ஒரு குழம்பு வச்சா போதும், காலையில் டிஃபனுக்கும் மத்தியானம் லஞ்சுக்கும் வச்சுக்கலாம். நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு வச்சிங்கன்னா நைட்டு டிஃபனுக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பம்கினை சின்னதாக கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நான் இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருவேன். நம்ம தோலோடு இதை போடுறதுனால கொஞ்சம் கல்லுப்பில் ஊற வச்சு போட்டோன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறமா நான் இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த புளி தண்ணியில் கட் பண்ணி நம்ம உப்பு தண்ணியில் ஊற வச்சுருந்தோம்ல, அந்த பரங்கிக்காவை எடுத்து நல்ல ஒரு தண்ணியில் திரும்பவும் நம்ம ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு இதை நாம் வேக வைக்க போகிறோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதை வேக விட்டுடலாம். இப்போது சைட்லேயே இதுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் நிலக்கடலை, 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்குங்க. அடுப்பை நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கும் போது தான் இது கருகாமல் இருக்கும். ஒரு நிமிஷம் நீங்கள் இதை வறுத்தாலே சூப்பராக இந்த மாதிரி வறுபட்டுரும். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம், 10 சின்ன வெங்காயம், 10 பல்லு பூண்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்ச இதை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வெங்காயம் பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து போடும் போது தான் இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இப்போ இதில் ஒரே ஒரு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை கட் பண்ணி போட்டுக்கணும். அடுத்தது 5 ஸ்பூன் தனியாத்தூள், 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள். இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் கிளற ஆரம்பிக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நான் இப்போ தான் அடுப்பை ஆஃப் பண்ணேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே நீங்கள் இதை 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. அப்போ தான் நம்ம போட்ட மிளகாய்த்தூள் தனியாத்தூள் எல்லாமே கருகாமல் இருக்கும். இப்போ இதை நம்ம ஆற வச்சிடலாம். இந்த சைடு நம்ம போட்டிருந்த காய்கறியும் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்துட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, அது பொறுமையாக வேகட்டும்.
இப்போ நம்ம ஆற வச்சுருந்தது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இதை அப்படியே நீங்கள் அரைக்கலாம் தண்ணி ஊற்றி. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக தேங்காய் சேர்த்து கூட அரைக்கலாம். நான் கொஞ்சம் இன்றைக்கி தேங்காய் சேர்த்து தான் அரைக்க போகிறேன். தேங்காய் பிடிக்காதவங்க இதில் தேங்காய் சேர்க்காம அரைச்சிக்குங்க. நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். 10 நிமிஷத்தில் இந்த பரங்கிக்காவும் நல்லா வெந்துடும். இது ரொம்ப நேரம் வேக விடணும்னு அவசியம் இல்லை. நான் சிம்லேயே ஏன் போட்டு வேக வச்சேன்னா நல்லா குழையாமல் இருக்கணும். பாருங்கள், வெந்திருக்கணும், ஆனால் குழஞ்சி போகக்கூடாது. அப்போ தான் நல்லாயிருக்கும் அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்ததை அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் கலக்கி வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், நல்லா திக்னஸாக சூப்பராக இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம தேங்காவும் நிறைய அளவுக்கு யூஸ் பண்ணலை, அதே நேரத்தில் தக்காளியும் யூஸ் பண்ணலை. கொஞ்சமாக எனக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு, நான் உப்பு போட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட்டு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கான தாளிப்பை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் நல்லெண்ணெய் தான் நான் சூடு பண்ண வச்சுருக்கேன். சூடானதும் நான் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததுக்கப்புறமா வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலையை போடுங்க. நல்லா வெடிக்க ஆரம்பித்த உடனே இதை அப்படியே எடுத்து அந்த கொதிச்சிட்ருக்க குழம்புல ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றும் போது சூப்பரான ஒரு மணம் உங்களுக்கு வெளியே வர ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க, இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டாலே இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். இது இட்லி, தோசை, சூடான சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பரங்கிக்காவை வச்சு தக்காளி இல்லாமல் ஒரு சூப்பரான ரெசிப்பியை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இதில் நெல்லிக்காயெலாம் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் எதாவது உங்களுக்கு மாறுமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. நமக்கு அந்த புளிப்பு சுவை கொடுக்கறதுக்காக தான் நெல்லிக்காய் சேர்த்து பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு நெல்லிக்காய் சேர்த்தா போதுங்க, நிறைய சேர்த்துறாதீங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.